மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 மற்றும் 2025. காலபுருஷனின் 10ஆம் ராசி மகர ராசி. ராசியின் அதிபதி சனி. இந்த ராசியில் செவ்வாய் உச்சமடைகிறார், குரு நீச்சமடைகிறார். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு வருகின்ற குரு பெயர்ச்சியால் கிடைக்கும் பலன்களை இந்த பதிவில் பார்ப்போம். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதுவரை உங்கள் ராசிக்கு 4ஆம் வீடான மேஷ ராசியில் குரு இருந்தார். 1/5/2024 அன்று குரு உங்கள் ராசிக்கு 5ஆம் வீடான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். குருவிற்கு தான் இருக்கும் இடத்திலிருந்து 1, 5, 9 ஆகிய வீடுகளை பார்வையிடும் ஆற்றல் உண்டு. குரு தற்பொழுது இருக்கும் வீடான 5ஆம் வீட்டுக்கு தரும் பலன்களை விட அவர் பார்க்க போகும் வீடுகளாக 1ஆம் வீடு, 9ஆம் வீடு, 12ஆம் வீடு ஆகிய 3 வீடுகளுக்கும் அதிக அளவு நன்மைகளை தரப்போகிறார். 5ஆம் வீடு என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குறிக்கும் வீடு. நீங்கள் முற்பிறவி மற்றும் இந்த பிறவி இதில் செய்த புண்ணியங்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த ஆண்டு உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவும். உங்களுடைய மகன் அல்லது மகளின் திருமணம் இனிமையான முறையில் நடக்கும். ஆன்மீகம் சம்பந்தமான உங்கள் பிரயாணம் நல்ல முறையில் நடக்கும். மூதாதையர்களின் சொத்துக்கள் கிடைப்பதன் மூலம் உங்களுக்கு பொருளாதார பிரச்சனை தீரும். இதுவரை திருமணம் ஆகாத மகர ராசியினருக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. உங்கள் குடும்பத்தில் உறுப்பினர்களின் வருகை அதிகரிக்கும். அதாவது திருமணம் நடத்தல் மற்றும் குழந்தை பிறத்தல் என பல வாய்ப்புகள் உங்கள் குடும்பத்தில் நடக்கும். இட்ட வேலையை உடனே செய்து முடிக்கும் வேலையாட்கள் இப்பொழுது உங்களுக்கு கிடைப்பார்கள். படிக்கும் வயதில் உள்ள மகர ராசியினர் படிப்பில் தேர்ச்சி பெற்று அதிக மதிப்பெண்கள் பெற்று பாராட்டப்படுவார்கள். பொருளாதார ரீதியாக மிகவும் உயர்ந்த நிலையை நீங்கள் அடையப் போகிறீர்கள். மனதில் எந்தவித குழப்பமும் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறீர்கள். காதலில் ஈடுபட்டுள்ள மகர ராசியினருக்கு அது உண்மையான காதலாக இருந்தால் மட்டும் அது திருமணத்தில் முடியும். இந்த காலத்தில் இந்த காலத்தில் மகர ராசியினர் தாங்கள் விரும்பிய விதத்தில் இருக்கும் வரனை திருமணம் செய்து கொள்வார்கள். உங்கள் ஜென்ம ராசியை குரு பார்ப்பதால் எப்படிப்பட்ட சிக்கலான சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டாலும் அதிலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சியாக வாழப்போகிறீர்கள். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். எந்த விஷயத்திலும் அவசரப்படாமல் நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும்.
தான தர்மங்கள் அதிகமாக செய்து அதில் ஆனந்தம் அடையப் போகிறீர்கள். உங்களால் முடிந்த அளவு மற்றவர்களுக்கு உதவி செய்யப் போகிறீர்கள். அடுத்தவர் படும் துன்பங்களைக் கண்டு மனம் இறங்குவீர்கள். ராசிக்கு 9ஆம் வீடு என்பது பாக்கியஸ்தானம். அது உங்கள் தந்தையை குறிப்பிடும் வீடு. அந்த வீட்டில் தற்போது கோச்சார கேது இருக்கிறார். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் சில பாதிப்புகளை இந்த கோச்சார கேது தருவார். ஆனால் அந்த கேதுவை குரு தன்னுடைய பார்வையால் பார்ப்பதால் உங்களுடைய தந்தையின் ஆரோக்கியம் இப்பொழுது அதிகரிக்கப் போகிறது. கேது ஒரு பாவகிரகம் அல்லவா? அவர் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் அனைத்து விதமான பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்காமல் தடுத்து கொண்டிருந்தார். கேதுவை குரு பார்ப்பதால் உங்களுக்கு மாற்று மதத்தை சார்ந்த மக்கள் உதவி செய்வார்கள். அந்நிய மொழிகளை இந்த வருடம் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ஒரு சோதிடராக இருந்தால் உங்களுடைய சோதிட அறிவு இப்பொழுது மேம்படும். திறமையான சோதிடர் என பெயரெடுப்பீர்கள். மதம் சம்பந்தமான விஷயங்களில் ஆராய்ச்சிகள் செய்து அதில் உள்ள உண்மைகளை உலகுக்கு உணர்த்துவீர்கள். ஆன்மீக நாட்டம் இந்த வருடத்தில் அதிகரித்து காணப்படும். சந்திரன் ரிஷபராசியில் அல்லது கன்னிராசியில் சஞ்சரிக்கும் காலங்களில் நீங்கள் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். இந்த காலத்தில் காதலில் நாட்டம் அதிகரிக்கும். தனிமையை விரும்புவீர்கள். அதே சமயம் அடிக்கடி விரக்தியும் ஏற்படும். உங்களது முன்னேற்றத்திற்கு நீங்கள் தான் தடையாக இருப்பீர்கள். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் செலுத்துவதன் மூலம் நிம்மதி கிடைக்கும். நீங்கள் பார்க்கின்ற வேலையில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு வேலையும் கிடைக்கும். ராசிக்கு 11ஆம் வீடு என்பது லாபஸ்தானம். வாழ்க்கையில் உங்களுக்கு எந்தெந்த வகையில் எல்லாம் லாபம் கிடைக்கும் என்பதை இந்த 11ஆம் வீடு சொல்லும். மூத்த சகோதரத்தையும் இந்த 11ஆம் வீடு குறிக்கும். இந்த வீட்டை குரு பார்ப்பதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் என்பது அதிகபட்சமாக இருக்கும். உங்கள் ஜென்மராசியை குரு பார்ப்பதால் தெளிவான முடிவெடுத்து எந்த மாதிரியான தொழிலில் ஈடுபடலாம், எப்படி முதலீடு செய்யலாம் என்றெல்லாம் ஆராய்ச்சிகள் செய்து அதில் வெற்றியும் அதிக லாபத்தையும் நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உங்களுடைய மூத்த சகோதரர் உதவி செய்வார். உங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் வருடமாக இது இருக்கும். சமுதாயத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும், மதிப்பும் மரியாதையும் கூடும். மற்றவர்களால் நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் மகர ராசியினருக்கு 90% நற்பலன்கள் குரு தருவார். அதே சமயம் இதுவரை கூறிய அனைத்தும் பொது பலன்கள்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு அமைந்த நிலை மற்றும் தற்போது நடைபெறும் தசாபுத்தியை பொறுத்து பலன்கள் அமையும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் குரு 6, 8, 12 ஆகிய வீடுகளில் அமர்ந்திருந்தாலும், குரு அஸ்தங்கம் அடைந்திருந்தாலும் அல்லது நீச்சம் பெற்றிருந்தாலும் கிடைக்கும் நற்பலன்கள் குறைவாகத்தான் இருக்கும். அப்படியானால் இந்த வருடம் முழுமையும் குரு நற்பலனை மட்டுமே தருவாரா என்றால் அதுவும் நடக்காது.
குருவின் வக்ர பெயர்ச்சி காலங்களில் சுமார் 115 நாட்கள் நற்பலன்கள் குறைந்து தீய பலன்கள் நடக்கும். எந்த கிரகமும் வருடம் முழுவதும் காலம் முழுவதும் நன்மையோ அல்லது தீமையோ செய்வதில்லை. சாதகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு குரு தீமைகளை மிக குறைவாகவும் நன்மைகளை அதிகமாகவும் தருவார். நன்றி, வணக்கம்.